இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
திரு பொன்ராஜ், எப்படி பார்க்குறீங்க அமித்ஷாவுடைய பேச்சு, ஆராசானுடைய எதிர்வினை, என்ன கருத்துக்களை சொல்லுது?
அமித்ஷா என்றாலே போல் மாஸ்டர் தான். அவர் வந்து உள்துறை அமைச்சகத்தின் வேலையை தாண்டி அவர் வேலையே வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் போய் கூட்டணி அமைப்பது, மேக்ரோ லெவல்ல இந்துத்துவாவை வந்து முன்னெடுப்பது, மைக்ரோ லெவல்ல ஜாதிய பிரிவினையை முன்னெடுப்பது.
ம் ம் ம்
இந்த பிரிவினைகள் மூலமாக ஒரு ஓட் கன்சாலிடேட் பண்ணி அந்த மாநிலத்தில் election கமிஷனையும் இவிஎம்ஐ வைத்து வெற்றி பெறுவது, எலக்ட்ரல் போல்ஸை வந்து கவுண்டிங் ஆனதும் வாக்கு பதிவானதையும் மாற்றி அனௌன்ஸ் பண்ண வைப்பது, இதை கேள்வி கேட்டால் பதில் சொல்லாமல் இருப்பது, வடகிழக்கு மாநிலங்கள்ல 5000 கோடி செலவழிச்சு எந்த தொகுதியில ஜெயிக்காட்டிலும் இவர்கள் ஆட்சி அமைப்பது, இப்படி வந்து இதெல்லாம் தான் இந்த வேலை தான் அவர் வந்து மெயினா பார்த்துட்டு இருக்கார்.
ம்
உள்துறை அமைச்சகத்தை விட பகல்காம் தீவிரவாதிகள் வந்து தாக்குவார்கள் என்று தெரிந்து இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வந்து அதுல அந்த ஒட்டுமொத்த அந்த போஸ்டவே வாபஸ் வாங்க வைத்தது யாரு? அந்த தீவிரவாதிகள் தாக்கிவிட்டு 200 கிலோமீட்டர் தாண்டி செல்லும் போதும் அவர்களை வந்து பிடிக்க செயலிழந்து நின்றது யாரு? இதுக்கெல்லாம் அவர் பதில் சொல்லுவாரா உள்துறை அமைச்சர்? உள்துறை அமைச்சர் அவர் வேலையை பார்க்காம இந்த நாட்டை தீவிரவாதிகள் கைகளில் பிடியில் விட்டுவிட்டு இன்றைக்கு வந்து அவர் வந்து ஒவ்வொரு தமிழகத்திலும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று சொல்கிறார். சமஸ்கிருதம் தான் அனைத்து மொழிகளுக்கும் தாய்மொழி என்று சொன்னவர் இந்த அமித்ஷா அவர்கள் தான். அதற்கு எந்த விதமான ஆதாரமும் எந்த விதமான ரிசர்ச் டேட்டாவும் கிடையாது.
ம் ம்
தமிழ் செம்மொழி, தமிழ் உலகத்திற்கு மூத்த மொழி என்று பிரதமர் சொல்றாரு.
ம் ம்
இவர் சமஸ்கிருதம் தான் தாய்மொழி என்று சொல்கிறார்.
ம்
இப்படிப்பட்டவர் தான் தமிழ்நாட்டிற்கு வந்து இந்தியில் உரையாற்றுகிறார். பிரதமர் இவருக்கு ஒரு வழக்கம் இருக்கு, கையை இப்படி இப்படி இப்படி.
அவர் தமிழ்ல பேச முடியலன்னு எனக்கு வருத்தமா இருக்குங்கிறாரு. தமிழ் தமிழ்னு பேசுறீங்க, தமிழ்நாட்டுல உயர்கல்வி பாடத்திட்டத்துல முதல்ல தமிழ்ல கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் நீங்க தமிழ் தமிழ்னு பேசுங்கன்னு இங்கேயும் இல்லை, நாடாளுமன்றத்திலையும் பேசுறாரு, நேற்றைக்கு அவர் பேசுறாரு. இப்ப வருத்தப்படுற ஒருத்தர்கிட்டையும் தமிழ்ல பாடத்திட்டம் கொண்டு வாங்கன்னு சொல்ற ஒருத்தரையும் ஏன் சந்தேகப்படுறீங்க?
சரி, அப்ப உள்துறை அமைச்சருக்கு இவ்வளவு இக்னரண்டாவா இருப்பாரு? உள்துறை அமைச்சருக்கு எந்த டேட்டாவும் தெரியாதா? அப்ப இல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் தான் உள்துறை அமைச்சருக்கு தமிழ்நாடு தான் முதன் முதலாக இன்ஜினியரிங் பாடத்திட்டத்தை தமிழ் படுத்தியது என்று சொல்லாம இருக்காங்களா? 2010 தமிழக அரசு எடுத்த முயற்சியின் விளைவாக ஒட்டுமொத்த பொறியியல் பாடத்திட்டம் தமிழில் கொண்டு வரப்பட்டது. எப்ப? 2010. 2010 வேரி அமித்ஷா? அமித்ஷா எங்க இருந்தாரு? யாருக்காவது தெரியுமா அமித்ஷா எங்க இருந்தாருன்னு? ஒருவேளை ஜெயில இருந்திருப்பார் குஜராத்ல.
2010 இம்ப்ளிமெண்ட் பண்ணது தமிழ்நாடு பொறியியல் கல்லூரி. 3000 மாணவர்கள் அதுல படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கு 500 குறைஞ்சு போச்சு. ஏன்னா அது டிமாண்ட் இல்லை, குளோபல் டிமாண்ட் கிடையாது. டிமாண்டை பொறுத்து தான் கல்வி. குளோபலா தமிழுக்கு டிமாண்ட் இருந்தா கல்வி. ஏங்க இது ஆல் இந்தியா கோட்டாவில் வந்து தமிழ்ல படிக்க சொல்லுங்களேன். ஆல் இந்தியா கோட்டால இருந்து வெளி மாநிலத்திலிருந்து வர்றவங்களை தமிழ்நாட்டை வந்து படிக்க சொல்லுங்க, தாராளமா தமிழ் எடுத்து படிக்கலாம். நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது 2010.
ம்
அமித்ஷா அப்ப வந்து குஜராத்ல இருந்திருக்கலாம், அவருக்கு தெரியல.
ம்
அப்ப தெரியலன்னா இங்க இருக்கக்கூடிய அண்ணாமலை சொல்லியிருக்கணும், இல்ல நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்கணும், இல்ல இவர்கள் சொல்லியிருக்கணும்.
இருங்க இருங்க, அடுத்து அடுத்து பதில் சொல்லுங்க. இருங்க இருங்க, இப்பதான் பேசுறாரு, இருங்க.
மருத்துவ கல்வியை வச்சுதான் அவர் செய்கிறார்.
சரி சரி, வரேன் வரேன் வரேன், இருங்க இருங்க ஸ்ரீதர், அடுத்து சொல்லுங்க சொல்லுங்க.
2021 தமிழக அரசு திரு மு.க.
ம்
ஸ்டாலின் அவர்கள் மெடிக்கல் ஒட்டுமொத்த மெடிக்கல் புத்தகத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, தமிழ்ல கன்வெர்ட் பண்ணாங்க. இன்க்ளூடிங் அனாட்டமி, பிசியாலஜி, 12 சப்ஜெக்ட் தமிழ்ல கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம்
கிட்டத்தட்ட 50ல இருந்து 100 மாணவர்கள் தமிழ்ல எழுதுறாங்க. இவ்வளவுதான் அதனுடைய வரவேற்பு.
ம்
இது கூட தெரியாதவராக ஒரு உள்துறை அமைச்சர் இருக்காரு அப்படின்னா, இதை திரும்ப திரும்ப எத்தனையோ சொன்ன பிறகும் அவர் திரும்ப திரும்ப சொல்றாருன்னா எவ்வளவு இக்னரண்டா இருக்காரு ஒரு உள்துறை அமைச்சர் என்பது ஓப்பனான சீக்ரெட் அது.
ம்
அப்ப பிஜேபிக்கு தமிழ்நாட்டை பத்தி அக்கறை இல்ல, தமிழை பத்தி அக்கறை இல்ல, என்ன செய்யறாங்கன்றதை பத்தியும் தெரியல, அவர்கள் தமிழை பத்தி பேசுறாங்க.
ம் ம்
அப்ப ஒரு ignorance is bliss for someone.
ம்
அப்ப அறியாமை தான் சில பேருக்கு ஆனந்தமாக இருக்கிறது.
ம்
Okay, but knowledge is bliss for Tamil Nadu. புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ம்
அறிவுதான், அறிவு ஆயுதம் தான் தமிழ்நாடு கையில் எடுத்திருக்கிறது.
ம் ம்
ரெண்டாவது, முருகன் வந்து மூல சித்தர்.
ம்
முருகன் வந்து மூல சித்தர். சித்த மருத்துவத்திற்கு இந்த மோடி அரசு 20,000 கோடி செலவுல ஆராய்ச்சிக்காக செலவிட்டிருக்கிறதா? 2000 கோடி, 1000 கோடி, 1 கோடி
ம்.
ஆயுஷ்னு ஒரு அமைச்சரகமே
ஆயுர்வேதத்திற்கு,
சரி, இருங்க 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 இருங்க
இருக்குதுங்க.
வட இந்திய மருத்துவ
ஆயுஷ்னு ஒரு
இருங்க இருங்க இருங்க.
ஆயுர்வேதத்திற்கு
அமைச்சரகமே இருக்குது.
சரி சரி, ஆ சரி
அவர் பார்க்க சொல்ல, அவர் ரொம்ப இக்னரண்ட், ரொம்ப அதிக புத்திசாலி இல்லை, அவர்
செலவழித்ததற்கு இந்த
சரி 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 சரி, இருங்க இருங்க.
பார்க்கலாம்ல. ஆயுஷ்னு ஒரு அமைச்சரகமே இருக்குது,
மாட்டு மூத்திரத்தை ஆராய்ச்சிக்கு
சரி
அதுல சித்தாவும்
செலவழித்த
சரி,
இருக்கு, ஒரு
தொகைக்கு,
இருங்க.
அமைச்சரகமே இருக்கு. அவர்
மாட்டு
சரி,
பாட்டில் போய் சொல்லிட்டே
மூத்திரத்தை
அடுத்து மறு.
போறாரு, அது எப்படி ஒத்துக்க முடியும்?
ஆராய்ச்சிக்கு செலவழித்த
ஓ சரி சரி.
ஆயுஷ்னு ஒரு அமைச்சரவை இருக்கு, போய் பாருங்க பொன்ராஜ்.
தொகைக்கு என்ன, அந்த ஆயுசு போய்
ஸ்ரீதர் ஸ்ரீதர்
ஆயுஷ் போய் பாருங்க, சித்தா
கேளுங்க, அந்த
ஸ்ரீதர்
அதுல இருக்கு.
ஆயுச போய் பாருங்க.
ஸ்ரீ,
இல்ல இல்ல, ஒண்ணுமே அவர் சொல்லிட்டே போனா என்ன அர்த்தம்?
சித்த
நீங்க அடுத்து மருங்க, அடுத்து மருங்க.
அவர் ரொம்ப
Wait
மருத்துவத்திற்கு
அவர் உள்துறை
wait
நீங்கள்
அமைச்சரை பத்தி அவ்வளோ பேசிட்டு போறாரு.
wait
கொடுத்த தொகை எவ்வளவு
அவர்
wait wait wait
சொல்லுங்க.
இதுல இருந்தார் இதுல இருந்தாருன்னு, இவர்
சித்த மருத்துவத்திற்கு
wait wait wait.
எங்க இருந்தார் அப்ப?
நீங்க
இன்னைக்கு கூட
சரி இருங்க
உங்க ஆயுஷ் அமைச்சகம் கொடுத்த தொகை எவ்வளவு?
சொல்றாரு, திமுக அரசாங்கம் மறுக்க சொல்லுங்க,
ஸ்ரீதர், கொஞ்சம் அமைதியா இரு.
சித்த மருத்துவத்திற்கு உங்க ஆயுஷ் அமைச்சகம்
திமுக அரசாங்கம் மறுக்க சொல்லுங்க,
சரிங்க, அவர் பேச, ஸ்ரீதர் கொஞ்சம்
கொடுத்த தொகை எவ்வளவு?
மெடிக்கல்ல எத்தனை பேர் தமிழ்ல படிக்கிறாங்கன்னு சொல்ல சொல்லுங்கன்ற
இருங்க, ஸ்ரீதர் இருங்க, அவர் பேசட்டுங்க, அவர்
சித்த மருத்துவத்திற்கு நீங்க
சொல்லட்டும், அவர் சொல்லட்டும்.
பேசட்டுங்க, அப்புறம் பேசுங்கங்க.
ஏங்க பேசுறது கூட உங்களால
இல்ல இல்ல, அவர்
இருங்க, ஒன்றும் மக்கள் உடனே மாத்திர மாட்டாங்க, வெயிட் பண்ணுங்க.
முடியல, டேட்டா கொடுக்க முடியலன்னா ஏன் கத்துறீங்க?
ஸ்ரீதர் பேசுறதையும் கேட்பாங்க, வெயிட் பண்ணுங்க.
அதாவது சித்த மருத்துவத்திற்கு முருகனை தூக்கிட்டு வர்றீங்கல்ல, இப்ப வேலை தூக்கிட்டு வர்றீங்கல்ல முருகன், இதே கேள்வியை நானு இவர் முருகன், எல் முருகன் வந்து வேல் யாத்திரை நடத்தும் போதே நான் கேட்டிருக்கேன். சித்த மருத்துவம் வந்து முருகனது மூலச்சித்தரால் உருவாக்கப்பட்ட சித்த மருத்துவம்.
ம்
இந்த சித்த மருத்துவத்திற்கு ஆராய்ச்சிக்கு இவர்கள் ஒதுக்கிய தொகை எவ்வளவு?
ம்
எல் முருகன் தலைவராக இருந்து போயிட்டாரு, அண்ணாமலை தலைவராக இருந்து அவரும் போயிட்டாரு, இப்ப நயினார் நாகேந்திரன் வந்துட்டாரு.
நீங்க செலவழித்த தொகை எவ்வளவு?
இல்ல, ஆயுஷ்னு ஒரு தனி துறையே
அந்த மூலச்சித்தர்
ஒரு அமைச்சகமே இருக்கு
இருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதான்னு
அந்த துறை
ஆயுஷ்.
கேக்குறேன்.
இருந்து என்ன பண்ண?
இருங்க இருங்க இருங்க.
அந்த துறை இருந்து என்ன பண்ண? ஆயுர்வேதத்துக்கு செலவழிச்ச தொகைக்கும் சித்த மருத்துவத்துக்கு இவங்க என்ன அலாட் பண்ணிருக்காங்க? எங்க டேட்டா கொடுக்க சொல்லுங்க, ஒயிட் பேப்பர் ரிலீஸ் பண்ண சொல்லுங்க பாப்போம்.
ம் ம் ம்
ரெண்டாவது, அடுத்து மூலச்சித்தர் முருகன் இடம் கொண்ட அறுபடை வீடான திருப்பரங்குன்றம்.
ம் ம்
இங்கதான் மதுரையில கீழடி இருக்கு.
ம்
இந்த கீழடியில தான் 5300 ஆண்டுகளுக்கு முன்பு இரும்பை உபயோகப்படுத்திய இனம் தமிழினம் என்ற கண்டுபிடிப்பு வந்திருக்கிறது.
ம்
இதுவரைக்கும் பிரதமரோ இந்த உள்துறை அமைச்சரோ வாய் திறந்து பாராட்டி இருக்கிறார்களா? சரி, பாராட்ட கூட வேணாம். இந்த கீழடி ஆய்வு அறிக்கையை சமர்ப்பித்து 2017-18 இந்த ஆய்வறிக்கையை சமர்ப்பித்த அமர்நாத் ராமகிருஷ்ணனுடைய ஆய்வறிக்கையை இத்தனை வருடம் கிடப்பில் போட்டுவிட்டு இந்த நேரம் இப்ப கேள்வி கேட்ட பின்பு மதுரை எம்பி சு வெங்கடேசன் அவர்கள் கேள்வி கேட்ட பின்பு நீங்க வந்து அதை வந்து சில திருத்தங்கள் இருக்கு. ஒரு வரலாற்று ஆய்வறிஞர் சயின்டிபிக்கலா ஆய்வறிக்கை சமர்ப்பித்திருக்கிறார்.
ம்
அவர் திரும்ப சொல்லிட்டாரு, இதுல எந்த திருத்தம் பண்ண முடியாதுன்னு. ஆனா திருத்தம் சொல்றதுக்கு என்ன நோக்கம்? இந்த திருத்தம் கேட்கக்கூடியவர்களுடைய வரலாற்று பின்னணி என்ன?
ஓகே.
ஆர்கியாலஜிக்கல் ரிசர்ச் பேக்ரவுண்ட் என்ன?
ம் ஓகே.
உங்களுடைய மோட்டிவ் என்ன? அப்ப தமிழனை, தமிழ் கலாச்சாரத்தை, தமிழ் பண்பாட்டை நீங்க வந்து கேள்வி கேட்பீங்க, அதை வந்து பாராட்ட மாட்டீங்க.
ம் ம் ம்
திருப்பரங்குன்றம் முருகனுக்கு வந்து கோழி படைச்சு ஆடு படைச்சு வழிபடக்கூடிய வழக்கம் இருக்கிறது. திருப்பரங்குன்றம் மலை
எந்த முருகர் கோயில்ல இருக்கு?
இருங்க இருங்க, அடுத்து சொல்லுங்கங்க ஸ்ரீதர்.
சிக்கந்தர் தர்கா தான் இருக்கு இங்க.
இருங்க இருங்க. சரி,
அந்த திருப்பரங்குன்ற மலையை மீண்டும் ஒரு அயோத்தியாக மாற்ற, திருப்பரங்குன்றத்தை மீண்டும் ஒரு கோயம்புத்தூராக மாற்ற, திருப்பரங்குன்றத்தை மீண்டும் ஒரு கன்னியாகுமரியாக மாற்ற, மத கலவரத்தை உருவாக்க உள்துறை அமைச்சர் தலைமையிலே இந்த பிஜேபி கூட்டம் ஆரம்பித்திருக்கிறார் என்று சொன்னால் அதை தமிழ்நாடு அரசு ஒருபோதும், தமிழக மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ஓகே ஓகே.
இவர்கள் வேஷம் வெளிப்படும். இவர்கள் கண்டிப்பாக தமிழக மக்கள் இவர்களை புரிந்து வைத்திருக்கிறார்கள். இது வட இந்திய கட்சி, இது தமிழ்நாட்டினுடைய ஐடியாலஜிக்கு ஒத்து வராத கட்சி.
ஓகே.
இவர்கள் தமிழகத்தில் என்றைக்கும் தமிழக மக்களை வெல்ல முடியாது.
திரு பொன்ராஜ் நிறைவு கருத்து.
அதுதான் அரசியல்.
நான் கேட்ட கேள்வி வந்து சித்த மருத்துவத்திற்கு, சித்த மருத்துவ ஆராய்ச்சிக்கு எத்தனை கோடி அலாட் பண்ணியிருக்காங்கன்னு கேள்வி கேட்டேன். இந்த கேள்விக்கு ஆயுஷ் டிபார்ட்மெண்ட்
ஆமா, 90 கோடி அலாட் பண்ணியிருக்காங்க. 90 கோடி அலாட் பண்ணியிருக்காங்க.
சரி சரி சரி
ஆராய்ச்சிக்கு வந்து எத்தனை கோடி அலாட் பண்ணியிருக்காங்க,
90 கோடி.
ஃபைன் ஃபைன் ஃபைன்.
இந்த ஆராய்ச்சியில் வந்து கிளினிக்கல் ட்ரையல்ஸ் எங்காவது போதா, இந்த ஆராய்ச்சி வந்து சிங்கிள் காம்பனண்ட்டை மல்டிபிள் காம்பனண்ட்டை வந்து ட்ரக்கா மாத்துறதுக்கு எவ்வளவு தூரம் செலவழிச்சிருக்காங்க அப்படின்றதுக்கு ஏதாவது எவிடன்ஸ் இருந்தா அவங்க கொடுக்கட்டும்.
ம்
ஏன்னா சும்மா சித்த மருத்துவத்துக்கு நான் 300 90 கோடி கொடுத்தேன், 100 கோடி கொடுத்தேன்றதெல்லாம் அது ரெகுலரா கொடுக்குற பட்ஜெட் வேற, இது வேற.
ம்
நான் கேட்கிற கேள்வியை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுக்கு முதல்ல அதுக்கு வந்து கொஞ்சம் சிந்திக்கக்கூடிய திறன் வேணும்.
இல்லை இல்லை இல்லை
ஆராய்ச்சிக்கு எவ்வளவு
இல்ல இல்ல
இல்லை திரு பொன்ராஜ், இல்லை இல்லை,
கொடுத்துருக்காங்க ஒரு
இல்ல இல்ல, அவர் திரும்ப
தனிப்பட்ட தாக்குதல் வேண்டாம்.
ட்ரக்கு, அதாவது
கான்ட்ரடிக்ட் பண்றாரு.
இல்லை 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 இல்லை
அவர் திரும்ப
மருந்தை
அதாவது நாங்க
கான்ட்ரடிக்ட் பண்றாரு.
இல்ல திரு
இல்ல
சொல்லிட்டோம்,
பொன்ராஜ், நீங்க அப்படி பேச மாட்டீங்க.
மருந்தை வந்து ஒரு மாலிகுல
அவரு திரும்ப கான்ட்ரடிக்ட் பண்றாரு பாருங்களேன்.
வேர்ல்டு சித்தா டேன்னு கொண்டு
இல்ல திரு பொன்ராஜ் அப்படி பேச வேணாம்.
அதான் என்ன
வந்திருக்கிறாருன்னு சொல்றோம்.
சரி சரி
அவரு
சித்தாவுக்கு எவ்வளவு முக்கியத்துவம்
சரி சரி
சார்,
கொடுக்கணும்னு சொல்றோம்.
தெளிவில்லாம பேசுனா அப்புறம்
சரி சரி
இதை விட என்ன சொல்ல முடியும்?
கேள்வி கேட்காம என்ன பண்ணுவாங்க?
சரி, இருங்க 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 இருங்க, அவர்
அதை
என்ன
பேசட்டும், அவர்
சிபிஐ திறமை உலகத்துல அவரு தானே
இல்ல அவரு
பேசட்டும், அவர் பேசட்டும், இருங்க.
திறமையானவரா?
இல்ல அவரு கான்ட்ரடிக்ட் பண்றாரு.
ஆராய்ச்சிக்கு என்ன அலாட்மெண்ட்?
சரி சரி, வெயிட்
எப்படி தமிழுக்கு வந்து அவர் டேக்
நான் கேட்கறது ஆராய்ச்சிக்கு
பண்ணு, வெயிட்.
கேர்ஸ் இல்ல, மேல் படிப்புக்கு இல்லைன்னு சொன்னாரோ, அதே மாதிரி
என்ன கொடுத்துருக்காங்கன்னு கேட்கிறேன். நீங்க அது
சரி
சித்தா மெடிசனுக்கு
தெரியாம
நவநீத்,
எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு கேட்கணும்.
பட்ஜெட் கொடுத்தாங்க பட்ஜெட்
அவர்
இருங்க இருங்க இருங்க
கொடுத்தாங்கன்னா யாரை ஏமாத்துறீங்க?
சும்மா
இருங்க இருங்க இருங்க,
யாரை ஏமாத்துறீங்க?
பொத்தம் பொதுவா பேசக்கூடாது சார்.
அவர் பேசட்டுங்க, இருங்க.
யாரை ஏமாத்துறீங்க நீங்க? பட்ஜெட்டு கேட்டேன் நானு, ஆராய்ச்சிக்கு எவ்வளவு நிதி கொடுத்துருக்காங்கன்னு கேட்டேன். அப்ப அதை தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுறீங்க, புரிஞ்சுக்கிட்டீங்களா?
சரி, ம், சரி
சரி, இன்னொரு கேள்வி
அவரே
3992 கோடி
கேட்கிறேன்.
சித்தா மருத்துவம்
ஸ்ரீதர்,
ஒதுக்கிருக்காங்க பட்ஜெட்ல.
யார் இருக்காரா தெரியாது.
திருப்பதி, சரி இன்னொரு கேள்வி.
இல்ல இது என்ன இது, இருங்கங்க.
திருப்பதி லட்டுன்னு ஒண்ணு ஒரு பிரச்சனை வந்துச்சு தெரியுங்களா உங்களுக்கு?
ம்,
அந்த திருப்பதி லட்டு பிரச்சனைக்கு யாரெல்லாம் எப்படி குதிச்சாங்க? திருப்பதி லட்டுல வந்து மாட்டு நெய்யை கலந்துட்டாங்கன்னு சொல்லி எவ்வளவு குதிச்சாங்க. பவன் கல்யாண் என்ற ஒரு டெப்டி சீஃப் மினிஸ்டர் வந்து விரதம் இருந்து அதை கழிக்கிறேன்னு சொல்லி ஒரு நான் டிராமா பண்ணாரு. எத்தனை பிஜேபி காரர்கள் எவ்வளவு குரல் கொடுத்தாங்க. இப்ப சிபிஐ வந்து அதை செய்ததே போலே பாபா என்ற நிறுவனம் தான் என்று கண்டுபிடிச்சு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த பிறகு ஒரு பிஜேபி காரர்களாவது வாய் திறந்திருக்காங்களா? எங்க போனாங்க அவங்களாம்? திருப்பதி லட்டு இப்ப புனிதமாயிருச்சா? அவர்கள் ஜெயின் கம்பெனி வந்து இந்த தவறை செய்திருக்கிறது என்று சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிருக்கு. எங்க போனாங்க இந்த பிஜேபி?
ஒரு விஷயம்
சரி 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 சரி, இல்ல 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 இல்ல
தெய்வத்தை காக்கக்கூடிய பிஜேபிக்கு எங்க போனாங்க?
இதுக்கு
ஸ்ரீதர், இப்படி எல்லாத்துக்கும் குறுக்கிடணும்னா
எங்க போனாங்க அவங்க?
ஏங்க நாம
என்னங்க? சரி, வெயிட் பண்ணுங்க.
எங்க போனாங்க அவங்க?
எல்லா கம்பெனியும்
உங்க நேரத்துல பேசலாம் சார்.
இல்ல ஸ்ரீதர்,
அப்ப இந்த
சிபிஐ
இது ஏற்க முடியாதுங்க,
கேள்விக்கு என்ன பதில்?
யாருக்கு?
கொஞ்சம் அமைதியா இருங்கங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
அப்ப இவர்கள் முருகனை தமிழ்நாட்டுல வந்து முருகனை இழுப்பாங்க,
இல்ல இல்ல, வெயிட் வெயிட் வெயிட்.
அவர் பாட்டு சொல்லிட்டே
சரி சரி
கர்நாடகால போய் பஜ்ரங்
போறாரு, பதில் சொல்லக்கூடாது, அமைதியா இருக்கணும் என்ன
சரி,
பலின்னுவாங்க,
அர்த்தம்?
இல்ல எனக்கு பதில் சொல்லக்கூடாதுங்கிற நோக்கம் கிடையாது ஸ்ரீதர், நேரம் இல்ல.
ஆந்திரா கேரளால போய் இவர்கள் வந்து சபரிமலை இழுப்பாங்க, இத்தனையும் பண்ணிட்டு இருப்பாங்க.
சாரி, ஏற்கனவே நான் ரொம்ப கூடுதல் நேரத்துல பேசிக்கிட்டு இருக்கோம். முடிய திரு பொன்ராஜ், நிறைவா நிறைவா.
இதை கேள்வி கேட்கறதுக்கு இவர்களது போலி போலி மத வேஷம் கலைந்து விட்டது.
ஓகே ஓகே, ம்.
நார்த் இந்தியன் கட்சி தமிழகத்தில் செல்லுபடி ஆகாது.